வணக்கம். ஆடி மாதத்தில் நம்ம எல்லாருமே அம்மனுக்கு ஸ்பெஷலாக சக்கரை பொங்கல், கூழ், கஞ்சி இதை மாதிரி தான் நம்ம செஞ்சு வைப்போம். இது வந்து ஆடிக்கும்மாயம் சொல்லுவாங்க, செட்டிநாடு ஸ்பெஷலுங்க. இதுக்கு தேவையான பொருள்கள் வந்து நாலே நாலு பொருட்கள் தான். இது வந்து வெள்ளை குண்டு உளுந்து, பாசிப்பருப்பு, அரிசி, பச்சரிசி, நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். வெல்லம் கூட நீங்கள் போடலாம். இவ்வளவே தாங்க, எல்லாமே சரி சரி பங்கு. இது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். இதை வச்சு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பேர் ஆடிக்கும்மாயம். இப்போ உளுத்தம் பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கணும். அதுக்கடுத்து பாசிப்பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். அரிசி மட்டும் ரொம்ப பொன்னிறமாக வறுக்காமல் மிதமான பொன்னிறத்துலேயே அப்படியே வறுத்து எடுத்துடணும். எல்லாத்தையும் தட்டில் கொட்ட வச்சு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கடாயில் நெய் கொஞ்சம் விட்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தனியாக ஒரு தட்டில் வறுத்த முந்திரி பருப்பை வாங்கி வச்சிடணும். வச்ச இந்த பவுட்ரை இதில் சேர்த்துடலாம். நெய்யிலே போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கணும். பவுடர்லாம் சேர்த்து ஒரு டம்ளர் தான் ஆச்சு. இதுக்கு நான் 2.25 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இதையும் கொஞ்சம் நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விடணும். ஸ்வீட் செஞ்சாலே எப்போதும் போல் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். பிடிச்சதுனால இது சீக்கிரமாகவே வெந்துடும். இல்லை 1க்கு 1ன்ற விதத்தில் நாட்டு சர்க்கரையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இப்போ நெய் சேர்த்துக்கலாம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அந்த நெய் போட்டோடனே அந்த வறுத்த அரிசி, பாசிப்பருப்பு வாசம் எல்லாம் ரொம்ப நல்லாவே வருது. பொடியும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விடணும். அந்த நெய்யெல்லாம் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் இதை இறக்கிட வேண்டியது தான், தயாராகிடும். அம்மனுக்கு நீங்கள் இந்த மாதிரி கூட நெய்வேத்தியம் செஞ்சு வச்சா அம்மன் ரொம்ப பிரியப்பட்டு நல்லா இதை ஏற்றுக்குவாங்க. நீங்களும் இதை ஒரு முறை செட்டிநாடு ஸ்டைலில் தான் இது, நீங்களும் ஒரு முறை இதை போல் ட்ரை பண்ணுங்கள். இல்லாமல் இதில் உளுந்து பாசிப்பருப்புலாம் சேர்க்கறதுனால இது ஹெல்த் வைஸ் நல்ல பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. நீங்களும் இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். டெக்ஸ்டரும் ரொம்ப நல்லா அழகாக வந்திருக்கு. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அம்மனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியத்தில் ஆடிக்கும்மாயமும் ஒன்று. நீங்களும் இதே போல் ட்ரை செஞ்சு அம்மனுக்கு வச்சு படைச்சி அம்மனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you.